Hi friends, singappeene serial upcoming எபிசோடில் வந்து கதைக்களத்தை பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். singappeene serial வந்து இனிமேல் வந்து நம்ம அன்பு வந்து எப்படியாவது வந்து ஆனந்தி வந்து சுத்தமானவா, ஆனந்தி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு எல்லாரும் முன்னாலும் வந்து நிரூபித்தாதான் வந்து ஆனந்தி வந்து கல்யாணம் முடிக்க முடியும் அப்படின்னு சூழ்நிலைக்கு வந்து நம்ம அன்பு போயிட்டார். அன்போட அம்மா அவங்களே வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆனந்தி தான் என் மருமகளாக வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனந்தியோட வயிற்றில் வந்து குழந்தை வளர கண்டதுலேருந்து நம்ம அன்போட அம்மா வந்து நீ இனிமேல் வந்து ஆனந்தியை விட்டுரு, மறந்துரு, நீ துளசியை தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கோவப்படுறாரு நம்ம அன்பு வந்து அந்த பொண்ணு வந்து எந்த தப்புமே பண்ணல, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படி இப்படின்னு சொன்னாலும் வந்து இப்போதைக்கு வந்து கேட்க மாட்டேங்க. ஆனால் வந்து ஆனந்தி வயிற்றில் குழந்தை வளர்றது வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து பிடிக்கல. அதனால் வந்து நீ துளசியை தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து எப்படியாவது வந்து ஆனந்திக்கோட குழந்தை வயது அது வளர்றதுக்கு காரணம் வந்து எப்படியும் கண்டுபிடிக்கப்படுறாரு. ஆனந்தி வந்து ரொம்ப சுத்தமானவா, அவளை வந்து எந்த தப்பும் இல்லை அப்படின்னு எப்படி வந்து நிரூபிக்க போகிறாரு. அப்படி தான் வந்து கதை அடுத்தடுத்த எபிசோடில் வரும்னு நினைக்கிறேன். அதேமாரி வந்து மகேஷ் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க துளசிக்கிட்ட வந்து அன்பு வந்து ஆனந்தி வந்து கல்யாணம் முடிச்சிட்டாரா, தாலி கட்டினாரா அப்படின்ட்டு. அப்போது வந்து ஆனந்தியை வந்து கல்யாணம் முடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனந்தி வயிற்றில் வந்து குழந்த வளருது அந்த விஷயத்தை வந்து மகேஷ்கிட்ட வந்து சொன்னாங்களா தெரில, சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து கல்யாணம் வந்து முடிக்கலை, அது ரொம்ப பிரச்சனையாகவே ஊரை விட்டே வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படி இப்படின்ட்டு நம்ம மகேஷ்கிட்ட வந்து துளசி சொல்கிறாங்க. ஆனால் வந்து என்னதான் நடக்க போகுதுன்னு தெரில. அன்பும் துளசியும் கல்யாணம் முடிப்பாங்களான்னு தெரில. ஆனால் வந்து துளசி வந்து அன்பை வந்து ஏற்றுக்கல. அன்பு வந்து ஆனந்தியை வந்து லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்சதுலேருந்து துளசி வந்து ஏற்றுக்கல. அதேமாதிரி வந்து கதை போகும்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து நம்ம மகேஷ் வந்து நம்ம மகேஷ் வந்து என்ன பண்ண போகிறான்னு தெரியல. கண்டிப்பாக வந்து ஆனந்தி வயிற்றில் வந்த குழந்தைக்கு வந்து மகேஷ் தான் காரணம். அது வந்து மகேஷ்க்கே தெரியாது. அதனால் வந்து மகேஷும் அன்பும் நம்ம ஆனந்தி மூணு பேரும் எப்படியாவது வந்து இதுக்கு காரணம் என்ன, யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வந்து போராட போகிறாங்கன்னு தெரில. உண்மையிலே வந்து இதுக்கு காரணம் மகேஷ் தான் அப்படின்னு ஆனந்திக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக வந்து இது எதிர்பாராமல் நடந்தது. மகேஷ்க்குமே வந்து இது தெரியாது, ஆனந்திக்கும் தெரியாது. அதனால் வந்து யார் மேலேயுமே வந்து தப்பு சொல்ல முடியாதுன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அப்படி தான் கதையும் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து மகேஷ் வந்து எப்படி வந்து அன்பும் ஆனந்தியும் வந்து சேர்த்து வைப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து singappeene வந்து மாற போகிறாங்க அப்படின்னு ஆனந்தியை சொல்கிறாங்க. அதனால் வந்து இனிமேல் வந்து கவலைப்பட போகிறது இல்லை. ஆனால் வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, ஹாஸ்டலில் வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, உன் வயிற்றுல குழந்தை எப்படி வந்துச்சு, நீ யார் கூட இருந்தா அப்படி இப்படிலாம் வந்து கேட்கும்போது வந்து மித்ரா வந்து கோவப்படுறாங்க. அவளே ஒரு பெரிய சூழ்நிலையிலே வந்திருக்கா, அவளை நீங்கள் இப்படி பேசலாமா அப்படி இப்படின்னு மித்ரா வந்து கத்துறாங்க. ஆனால் வந்து மித்ராவுக்கு வந்து நம்ம ஆனந்தியோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு மித்ராவுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதுக்கு காரணம் வந்து மகேஷ். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மித்ரா வந்து சொல்ல வாய்ப்பு இல்லை. ஆனால் மித்ரா வந்து மகேஷ் வந்து எப்படியாவது வந்து கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டுருக்காங்க. இந்த விஷயம் வந்து எப்படியாவது தெரிஞ்சால் வந்து ஒருவேளை வந்து ஆனந்தியும் மகேஷும் வந்து கல்யாணம் முடிச்சிருவாங்க அப்படின்னு பயத்தில் தான் வந்து மித்ரா வந்து இருக்காங்க. அதனால வந்து மித்ரா வந்து அன்புக்கும் ஆனந்திக்கும் எப்படியாவது வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்றுருக்காங்க. அதேமாதிரி வந்து கண்டிப்பாக வந்து அன்பும் ஆனந்தும் ஒன்று சேருவாங்கன்னு நினைக்கிறேன்.